சிபியோட மாமா வந்துட்டு அந்த ஊர் ஆளுங்க வந்துட்டு ரொம்பவே திட்டுறாங்க. நீ என்னப்பா அந்த இதுவெல்லாம் மாற்றி குடுத்துருவோன்னு பார்த்தா இப்படி எதுவுமே நடக்காமல் இருக்கே, அந்த பொண்ணு இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. உடனே முதல்ல அந்த இவங்கள ஜானகி வந்துட்டு போட்டு தள்ளிடலாம், அப்போ தான் வந்து எல்லா சொத்தும் கைக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி குடிச்சிக்கிட்டே அவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அந்த கூட்டத்துலேருந்து அவங்கள மட்டும் தனியாக வர வைக்கணுன்ற மாதிரி பிளானை போடுறாங்க. உடனே இங்கே டீ வாங்கி குடிச்சிட்டு இருக்காரு நம்ம சிபி. அவர்கிட்ட போயிட்டு உங்க கூட ஒரு பொண்ணு வந்துருந்துச்சு, அந்த பொண்ணு வந்துட்டு அங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கு, இங்கே ரவுடிங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, யாருன்னா என்ன தப்பாக நடந்துக்கிட்டாங்களான்னு தெரிலன்னு சொல்ல சம்யுக்தாவான்னு கேட்டு ச ஷாக் ஆகிட்டு அப்போ நான் உடனே வரேன்னு சிபி போயிட்டு பார்க்குறாரு. அந்த தோட்டத்துக்குள்ளே அவரை கொண்டு போய் விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. என்னடா இது, எங்கே நான் யாருமே காணோம், திரும்பி பார்க்க ஆளே இல்லை. அப்புறம் ரவுடிங்கெல்லாம் வந்து அவரை அட்டாக் பண்ண பார்க்குறாங்க. ஒரு பக்கம் இங்கே ஜானு வந்துட்டு நாடகம் பார்த்துட்டு இருந்தவங்க சிபியை ரொம்ப நேரமாக ஆளை காணுமே எங்கே போனான்னு ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணாலும் நாட் ரீச்சபிள்னு வருது. சரி நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஜானு போகிறாங்க. கூடவே தமிழுமே போகிறாங்க. அப்போ ஜானு போனவுடனே வந்துட்டு ரவுடிங்க அட்டாக் பண்ண வராங்க. தமிழ் தடுத்து இது பண்ண பார்க்குறாங்க. அப்போ சிபியும் வந்துடுறாரு, சிபியும் தடுக்கிறாரு. ஒரு பக்கம் கரெக்டாக சிபி ஃபைட் பண்ணிகிட்ருக்க ஜானு அட்டாக் பண்ண வராங்க. தமிழை தள்ளி விட்டுட்டு கரெக்டாக அவங்க அம்மா வந்துட்டு கையை பிடிச்சிடுறாங்க. அந்த அருவாவை தடுத்துறாங்க. எங்கள் ஜானு அரை மயக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்க பொண்ணுதான்றது தெரிய மாட்டேங்குது. அப்புறமா அவங்கள காப்பாற்றி சிபியும் வந்துட்டு இது பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறாரு. யாரோ என்னை காப்பாற்றினாங்க, ஏதோ ஒரு கை வந்து பிடிச்சிச்சு, மயக்கத்தில் இருந்தனால தெரியல யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அம்மா தான்றதை சொல்ல முடியாதுன்றதுனால தமிழ் வந்து தெரியல, அவங்க யாருன்னு தெரியல, நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த ஊர் ஆளுங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி என்னை ஒருத்தவங்க காப்பாற்றினாங்க, இந்த ஊரில் வந்துட்டு யார் கையில் கட்டோட அடிபட்டு யார் இருக்காங்கன்னு பாருங்கள் திருவிழாவில் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் செக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. இங்கே ஒரு பக்கம் அவங்க அம்மாவை வந்துட்டு அந்த தமிழ் வந்து அவங்க அம்மான்னு சொல்லி நடிக்க வந்தவங்க வந்துட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடிப்பட்ட இடத்துக்கு மருந்தெல்லாம் போட்டு விட்றாங்க. ஒரு பக்கம் மன்னிச்சிடுங்கம்மா, நீங்கள் இங்கே வந்து நல்லபடியாக இருக்கணுன்ட்டு தான் நாங்கள் கூப்பிட்டோம், இங்கே வந்தால் இவ்வளோ சிரமத்துக்கு ஆளாயிட்டீங்கன்னு ஊர் மக்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்குறாங்க ஜானு கிட்ட. ஒரு பக்கம் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அவங்க பொண்ணு தான் வந்துட்டு காப்பாற்றினாங்களான்றது தெரிய வருமா ஜானுக்குன்றதை பார்க்கலாம். ஒரு பக்கம் அவங்க அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, தமிழோட அம்மா. அன்னைக்கு வந்துட்டு நான் சாக போனேன், அம்மாவோட இதுவெல்லாம் தாண்டி எப்படி வந்துட்டு நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு சொல்லி ஃபீல் பண்ணி இது பண்ணேன். அப்போது என்னை தடுத்து நிறுத்தினாரு எங்கள் அண்ணன் தான், அதாவது சிபியோட அப்பா தடுத்து நிறுத்தி எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு. நான் பார்த்துக்கிறேன், அம்மாக்கிட்ட நான் பேசுகிறேன், அம்மா கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் மேலே கோவப்பட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் அந்த நேரம் பார்த்து அவருக்கு வந்துட்டு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக வந்துட்டு சிபியோட தாய் மாமா வந்துட்டு அந்த ஆக்சிடெண்ட் பண்ண வச்சுட்டாரு. நைஸாக பண்ண வச்சு அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு காரணமே வந்துட்டு உங்கள் அப்பா தான் பழிய போட்டுட்டாருன்னு சொல்கிறாங்க. உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட தமிழ் நம் இதுக்கு மேலே வந்துட்டு நான் இங்கே இருக்கலம்மா, நான் நேராக வந்துட்டு ஜானும்மா வீட்லேயே போய் தங்குறேன், எல்லாரையும் சரி பண்ணுறேன், அந்த வீட்டில் இருக்க மொத்த பேர் தப்பான இதுவெல்லாம் வந்துட்டு நான் எக்ஸ்போஸ் பண்ணி கூ தெரியப்படுத்துகிறேன்ற மாதிரி பிளான் பண்ணி அந்த வீட்டுக்கு போயிட்டு நான் ஜானும்மா நான் இனிமேல் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. சந்தோஷமாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஜானு சொல்லிடுறாங்க. ஆனால் மொத்த பேருமே ஷாக் ஆயிடுறாங்க, என்னடா இவ திடீர்னு இங்கே வந்து நிற்கிறாளேன்னு சொல்லிட்டு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.